தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் கும்பராசி நேயர்களுக்கு உங்களுடைய செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். கிட்டத்தட்ட இந்த 2025 மார்ச் மாதம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனியுடைய பயிற்சி ஜென்மச்சனி முடியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம் இந்த மார்ச் 29. பட் பாதச்சனி இருக்க தான் போகுது. பட் இருந்தாலும் ஜென்மச்சனி முடிச்சாவே ஒரு நல்ல ஒரு சூழல் வந்துடும். ஏன்னா இன்னைக்கு நிறைய சிரமங்கள் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. வேலை இழப்பு, தொழில பிரச்சனை, பிஸ்னஸில் நஷ்டம், கடன் வாங்கக்கூடிய சூழல், ஃபேமிலியில பிரச்சனை, இப்படி அடுக்கு மேல அடுக்கு பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. இப்போ ஏற்பட்ட சூழலில் இந்த பயிற்சி ஒரு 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 நமக்கு ஒரு பாசிட்டிவான வைப்பாக தான் இருக்க போகுது. பட் இருந்தாலும் வந்து மே மாதம் 14, 18 மாறக்கூடிய இந்த ராகு குரு பயிற்சி ஏதாவது ஃபேவராக இருக்கான்னா, 4ல் இருக்கக்கூடிய குரு அர்த்தாஷ்டம குரு 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு குரு பயிற்சி. ராகு கேது பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்தில் இருந்த ராகு ராசிக்கு வர்றாரு. கேது வந்து பார்த்தீங்கன்னா 7வது வீட்டுக்கு வர்றாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8ல் இருக்கக்கூடிய கேது அலைச்சல், மன உளைச்சல் ஒரு பக்கம், அதே மாதிரி அர்த்தாஷ்டம குரு ஒரு பக்கம், ஜென்மச்சனி ஒரு பக்கம், நிறைய சிரமத்தை கடந்த 2 வருஷமா கொடுத்துருச்சு. இந்த 3 பயிற்சியுமே கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பாசிட்டிவ் தான். அப்போ இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நம்ம நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. பிஸ்னஸில் நல்ல லாபகரமான சூழல் ஏற்பட போகுது. ரொம்ப நாள் இருந்த அந்த தடைகள், பண சம்பந்தப்பட்ட தடைகள், கடன் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கேஸ், இந்த மாதிரி எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். ஓரளவுக்கு பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபேமிலிக்குள்ளே இருந்தான அந்த ஒரு குழப்பங்கள்லாம் சரியாகும். அதே மாதிரி வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, மேலதிகாரியுடைய பிரச்சனைகள், வேலையில் இருக்கக்கூடிய வேலை பளு, வேலை மாற்றம், இடமாற்றம், இதை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சூழல் காத்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் மே மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. 100க்கு 100% வெளிநாடுல இருக்கிறவங்களுக்கும், வெளிநாடு பயணம் செய்யக்கூடியவங்களுக்கும், வெளிநாடு பயணம் செய்யலாம்னு நினைக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், நல்ல ஒரு காலம் காத்துட்டு இருக்க போது கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைச்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தேட போறீங்க. ரொம்ப நாள் வந்து எனக்கு வந்து அங்கீகாரமே இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுறதுன்னு வருத்தப்பட்டவங்களுக்கும் வேதனைப்பட்டவங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு வசந்த காலம் வந்து காத்துட்டு இருக்க போது கும்பராசியை பொறுத்த வரைக்கும். அதே அளவுக்கு வந்து இந்த 7ல் வந்து கேது வந்து அமர்ந்து ராசியில் ராகு வர்றதுனால ஒரு தோய்வு கூட பயணிக்கும். பட் அந்த தோய்வு பெரிய அளவுக்கு இருக்காது. இப்போ நீங்கள் 2023, 24 இருந்த தோய்வு 25 மேக்கு அப்புறம் இருக்காது. அதனால் நீங்கள் பாசிட்டிவாக இருக்கலாம். ஃபேமிலியில் மட்டும்தான் இந்த ராகு கேது கொஞ்சம் ஒரு மாதிரி டேஞ்சர் பண்ணும். என்னென்னா வந்து அந்த காதல் திருமணம் பண்ணுறவங்களில், லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களில், அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளான அந்யோன்ய நட்புல, உறவினர்களுள்ளான நட்புகளில், அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ல் கேது இருக்கிறதுனால அதிகப்படியாக அந்த பிரிவினை பிரச்சனை கூட அதிகப்படுத்தலாம். அப்போ என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து அனுசரித்து போய்க்கணும். ஏன்னா ஜாதகம் அப்படிங்கிறது சாதகமான நேரங்கள் நமக்கு எப்போ வருதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான். அப்போ சாதகமான சூழ்நிலை நம்ம உருவாக்கிக்கணும், கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படணும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் 5ல் குரு அமர்ந்ததுனால கண்டிப்பாக மேற்கு அப்புறம் திருமண பேச்சுவார்த்தை கைகூடி வரும்.
கண்டிப்பாக வந்து திருமணம் நடக்கிறதுக்கான பாசிபிள் அதிகம். 2025 மேலேருந்து 2026 மேற்குள்ள கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு அதிகபட்ச திருமணத்துக்கு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் காத்துட்டு இருக்கு. அதே அளவுக்கு புத்திர பாக்கியத்துக்கான முயற்சி, குழந்தை பேருக்கான முயற்சி எடுக்கிறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் காத்துட்டு இருக்கு. அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2025 மேக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வீடு வாங்கணும்னு கனவாக இருக்கிறவங்களுக்கு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு, அதே அளவுக்கு வந்து ஒரு கடுகளவு மனை உங்கள் பேரில் கிரயம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கட்டாயமாக உண்டு. அப்படிங்கிறதுனால அதுக்கான முயற்சி எடுக்கிறவங்களும் ரொம்ப நல்லா இருக்கும். மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கன்னு பார்த்தா விட்டு கொடுக்கணும், ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். மற்றபடி வெளிநாடு வெளிப்பயணங்கள் ரொம்ப ஆதாயத்தை கொடுக்கும். அதே மாதிரி வெளிநாடு படிக்கணும்னு நினைச்சு வெளிநாடு பயணம் பண்ணுறவங்களுக்கும், மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் நல்ல உகந்த காலமாக இந்த 2025 மேக்கப்புறம் இருக்க போகிறதுனால கண்டிப்பாக ரொம்ப நல்ல வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு. தைரியமாக அதை வந்து மூவ் பண்ணுவாங்க. நல்ல வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கிறதுனால பயன்படுத்திங்க. நல்ல விஷயம் நடக்கட்டும், தைரியமாக இருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வரைக்குமான டீட்டெயிலான ப்ரெடிக்ட் பார்த்தீங்க. சனி ராகுடைய அந்த பயிற்சி, கிட்டத்தட்ட குருவுடைய பயிற்சி, தான் சம்மந்தப்பட்ட பலன்களை பார்த்தோம். பட் இருந்துட்டாலும் கூட நிறைய பேருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கணிப்புகள் என்னன்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய பொசிஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களுடைய செயல்பாடு ஒவ்வொரு விதத்தில் இருக்கும். அந்த ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த குரு பயிற்சிக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் நம்ம கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு ஒரு டைம் சனி மாறுறதுனாலையும், ராகுகேது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும், குரு 1 வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும் அது முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். ஆனால் பட் அந்த கிரகங்களுடைய செயல்பாடு உங்க சுய ஜாதகத்துல எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது, உங்க ஜாதகத்துல இப்போ என்ன திசை நடக்குது, கிட்டத்தட்ட சனி திசையா, புதன் திசையா, ராகு திசையா, அந்த திசைக்கு என்ன புத்தி நடக்குது, அது வந்து நடப்பு திசை நல்லா இருக்கா உங்களுக்கு, அது வந்து மாராதிபதி திசையா இல்லை யோக திசையா அல்லது பாவ திசையா, அந்த திசையுடைய தன்மை என்ன, நம்முடைய யோக பலன் என்ன, நம்முடைய பிறப்பு கர்மாவுடைய பலன் என்ன, இப்ப நடைமுறை கர்மாவுடைய பலன் என்ன, இதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் நம்முடைய பலாபலங்கள் இயங்கிட்டு இருக்கோம். அப்போ அதை பொறுத்து சில காரியங்கள் செய்யலாம், சில காரியங்கள் செய்ய வேண்டாம். இந்நேரத்தில் பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த நேரத்தில் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் தான் செய்யணும், இல்லை இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடாது. இப்படி வந்து நீங்கள் எதை உங்களுக்கான சாதகமான பலன்கள், ஏன்னா இந்த ஜாதகம் அப்படிங்கிறது சாதகமான நேரம், சாதகமான அமைப்புகள் எப்போ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஜாதகமே நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த சாதகமான சூழல் உருவாகிற பொழுது அதை எப்படி யூஸ் பண்ணிக்கணும், சாதகமில்லாத நேரத்தில் நம்ம எப்படி நம்ம கவனமாக இருக்கணும், இதுதான். அப்போ அதை கண்டிப்பாக உங்களோட கிளியர் கட்டாக உங்கள் சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு சிலருக்கு சுய ஜாதகம் இருக்குது, கரெக்டாக ஜாதகம் ஆண்டம் நீத்தல் எல்லாம் எழுதி வச்சு பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலருக்கு இந்த கம்ப்யூட்டரில் போடுறேன் அப்படிங்கிறதுனால ஒரு சில டேட்டா ஆஃப் பர்த் டைம் தப்பாக சொல்லியோ, அல்லது டைம் தெரியாமல் மாற்றி AMPM photo, அல்லது சில குழப்பம் தப்பான ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பார்க்குறவங்க நிறைய இருப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு கிளியர் கட்டாக உங்கள் date of birth, time, birth place வச்சு சுய ஜாதகம் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் பாருங்கள். சுய ஜாதகம் உங்கள்கிட்ட இல்லைனாலும் வருத்தப்படாதீங்க, நம்ம அதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதை நம்ம வந்து ஆன்லைனில் உங்களுக்கு 100 பேஜ்லேருந்து கிட்டத்தட்ட 110 பேஜ் வரைக்கும் உங்களுடைய வாழ்நாள் ஜாதகம் மாதிரி கணிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 வருஷம் பலன் முதற்கும் நம்ம கணிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் நம்ம வந்து வாங்கினாலும் நம்முடைய கான்டாக்ட் நம்பர் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதக டீட்டெயில் தெரிஞ்சு பார்த்துக்கணும். எனக்கு வந்து கம்ப்யூட்டர் ஜாதகத்தை விட நான் எனக்கு வந்து பலனாக கேட்கணும்னு நினைச்சாலும் நம்ம டேரெக்டாக வந்தாலும் பார்க்கலாம், அல்லது உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் இருக்குது. டேரெக்டாக வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வரனாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாதுங்க, எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணுங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயிலாக ஜாதகத்தை பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக கிடைக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய உங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்க போகுது. தைரியமாக இருங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.